Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்களின் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். கலங்காதே. நீ எவ்வளவு வருத்தப்பட்டு வாழ்க்கையை கடந்தாயோ அதைவிட அளவு கடந்த மகிழ்ச்சிகளை பெறப்போகிறாய். உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கை இனி நிம்மதியும் சந்தோஷமும் சேர்ந்து அமையப் போகிறது. இதுவரை விட்டு சென்றவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டும் நம்பியவர்கள் ஏமாற்றவர்கள் என கஷ்டப்பட்டிருந்தாய். உன் வாழ்க்கை இந்த மாதம் முடியும் வழி, அதாவது உன் வாழ்க்கை இந்த மாதம் முடிவடையும் பொழுதுதான் தலைகீழாக மாறப்போகிறது. நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றாக நிச்சயம் நடக்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு துணையாக உன் இல்லத்தில் வந்து நான் அமர்ந்து விட்டேன். எந்த வேதனைகளையும் உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். நீ செல்லும் பாதையில் உனக்கு வழித்துணையாக நான் வரப்போகிறேன். இனி உனக்கு கவலைகள் இருக்காது. உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னை நினைத்து கொண்ட உனக்கு அதை மாற்றி அமைக்கவே நான் வந்துவிட்டேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.